அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஷாட அமாவாசையை நம்ம மேற்கொள்ள இருக்கிறோம். அதாவது வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்த இந்த ஆனி மாத அமாவாசை வருதுங்க. இந்த அமாவாசை நாள் அப்படின்னு சொன்னாலே முதல்ல நம்ம முன்னோருக்கான வழிபாடுகளோ அவங்களுக்கான கடமைகளை செய்கிறது தான் நமக்கு ஞாபகம் வரும். குறிப்பிட்டு அமாவாசை நாட்களில் காகங்களுக்கு உணவு வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம காலகாலமாக கடைபிடித்துட்டு வர விஷயந்தான். ஏன் இந்த காகத்துக்கு அந்த நாளில் குறிப்பாக உணவு வைக்கணும்? மற்ற நாள் எல்லாத்துலையும் எல்லா நாள்லையுமே சாப்பாடு கொடுக்கலாம். ஆனால் குறிப்பாக அமாவாசை நாளில் சாப்பாடு கொடுக்கறது நிறைய பேர் மேற்கொண்டு வரோம். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காகம் அப்படிங்கிறது முன்னோருடைய அம்சம். நம்ம முன்னோருடைய பசியை தீர்க்கிறதுக்காக காகத்துக்கு சாதம் வைக்கலாம். முன்னோர் சாபமோ அல்லது ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அது நம்மை விட்டு நீங்கி போகும் அப்படின்லாம் சொல்லலாம். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய சந்தேகம், நாம் காகத்துக்கு உணவு வைக்கிறோம், ஆனால் அது மற்ற வேற பறவையோ அல்லது வேற ஏதாவது ஒரு உயிரினமோ சாப்பிட்லாமா? தினமும் இப்படி உணவு நாம் வைக்கலாமா? அதில் இந்த காகத்துக்கு உணவு வைக்கும்போது அதில் எந்த மாதிரியான பொருட்களை சேர்த்து வைக்கலாம்? அப்படி வைக்கும்போது காகம் அந்த சாதத்தை எடுக்காமல் போயிருச்சுன்னா நமக்கு ஒருவேளை அது கெடுதலாக அமையுமோ, நமக்கு ஏதோ ஒரு எச்சரிக்கையை கொடுக்குதோ, ஏன் நாம் வைக்கிற சாப்பாட்டை அந்த காகம் எடுக்கலை, இப்படிலாம் நிறைய விஷயங்கள் இந்த காகத்தை பற்றி சொல்லிக்கிட்டே போகலாம். குறிப்பாக காகம் இந்த திசையில் வந்து அமர்ந்து சாதம் எடுத்தால் கூட அதுக்கு ஒரு மிகப்பெரும் அர்த்தம் இருக்குதான். அதே போல் ஒரு சில காகங்கள், அந்த காகம் நாம் என்னதான் காக்கான்னு கூப்பிட்டு சாப்பாடு வச்சா கூட அது வந்து எடுக்காது. இதனால் ஏதாவது குற்றம் குறை இருக்குமோ அப்படின்லாம் நிறைய நம்ம யோசிப்போம். அப்படி தான் இந்த அமாவாசையில் நாம் என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அமாவாசையில் காகத்துக்கு சாதம் வைக்கிறதால மிக பெரும் புண்ணிய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாமும் அதை பின்பற்றி அதோடு வேறு என்னெல்லாம் செய்யணும், முக்கியமாக என்ன செய்யக்கூடாது, இவையெல்லாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் அமையும். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்கலை, திருமண தடையாகவே இருக்குது, அல்லது எனக்கு பிடித்த வேலை கிடைக்கல, அல்லது ஏதோ ஒரு எதிர்மறையாக இருக்குது, எனக்கு அடிபட்டுக்கிட்டே இருக்குது, விபத்தில் நான் மாட்டுறேன், அல்லது எங்கள் வீட்டில் வந்து நோய்வாய்ப்பட்டுட்டே இருக்காங்க, ஒரு குழந்தை நல்லா படிக்க மாட்டேங்குது, கடன் பிரச்சனை ஏகப்பட்டது இருக்குது, என்னால் ஒரு காசை கூட சேர்த்தியே வைக்க முடியல அப்படின்லாம் யோசிக்கும் போது நமக்கு தோன்றது என்ன, ஏதாவது ஒரு தெய்வ குத்தம் இருக்குமோ, நாம் ஏதாவது இந்த கோயிலுக்கு போகலாமோ, அல்லது ஏதாவது பரிகாரம் செய்யலாமோ அப்படிலாம் யோசிப்போம். அந்த வகையில் ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்கள் தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனை, நல்ல முறையில் நீங்கள் எப்படி இதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்லாம் சொல்லிடுவாங்க. இந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்லதொரு மாற்றம் வரும்.
தினமும் நாம் சமைத்த உணவை காகத்துக்கு சிறிதளவாவது வைத்துட்டு அதன் பிறகு தான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. குறைந்தபட்சம் அமாவாசை தினத்திலேயாவது இந்த காகத்துக்கு சாதம் வச்ச பிறகு நாம் சாப்பிட்றது பழக்கத்தில் நான் இன்றைக்கும் நிறைய பேர்கிட்ட இருக்குது. சரி, காகத்துக்கு வைக்கக்கூடிய இந்த உணவை காகம் மட்டும்தான் சாப்பிடணுமா அப்படின்னு கேட்டால், காகத்தினுடைய உருவில் நம்ம முன்னோர்கள் வந்து உணவு அருந்துவதா, அதாவது அந்த சாப்பாடை சாப்பிட்றதா ஒரு மிக பெரும் நம்பிக்கை இருக்குது. அந்த வகையில் தான் நாம் காகத்துக்கு உணவு படைக்கிறோம். அப்போது அணில், குருவி இது போன்ற மற்ற உயிரினங்கள் வந்து அதை சாப்பாட்டை பங்கிட்டு எடுத்துக்கும். நாம் அதை தவிர்க்கவே முடியாது, தடுக்கவும் முடியாது. கடவுளினுடைய படைப்பில் எல்லா உயிரினங்களும் சமந்தான். அப்படி பார்த்தா எந்த உயிரினங்கள் இதை சாப்பிடுகிறது, எதனால் நமக்கு பு நம்மளுடைய புண்ணியம் கெட்டுருமோ, நம்ம விரத நிலை கெட்டுருமோ அப்படின்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அதனால் எந்த ஒரு தவறும் கிடையாது. அதே போல் நாம் இல்லாத மனிதர்களுக்கு கூட அந்த நாளில் தானமாக பொருட்களை கொடுக்கறதால மிக பெரும் மாற்றங்களும் நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பஞ்சம் கூட நீங்கி போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மற்ற நாட்கள்லையும் கூட நாம் இது போல் தானமாக கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் குறிப்பாக இது போன்ற அமாவாசை தினத்தில் காகத்துக்கு உணவு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு விஷயமா நமக்கு அமையுது அப்படின்னு கூட சொல்லலாங்க. குறிப்பிட்டு காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கும்போது சுத்தமான உணவை கொடுக்கணும். அதே போல் புதிதாக நம்ம இப்போ நாம் செய்த உணவை கொடுக்கறது நல்லது. இல்லை அப்படி நாம் அதே போல் இலையில வச்சு கொடுக்கறது ரொம்ப சிறப்புங்க. இலையில வச்சு படைக்கலாம். நம்ம அப்படியே வெறும் தரையில் அந்த காகத்துக்கு சாதம் வைக்கிறத காட்டிலும் அந்த இடத்துல கொஞ்சம் தண்ணீர் தெளிச்சுட்டு அதன் மேலே இலையை வச்சு அப்படி நம்ம அந்த இலையில கொஞ்சம் சாப்பாடு வைக்கிறது ரொம்ப நல்லது. அப்படி வைக்கும்போது சனிக்கிழமை அன்னைக்கு கூட இந்த காகத்தை வைக்கிறது ரொம்ப நல்லது. காகத்துக்கு சாப்பாடு வைக்கலாம். குறிப்பாக நீங்கள் சனிக்கிழமை நாட்களில் காகத்துக்கு சாதம் வைக்கிறீங்க அப்படின்னா எள் கலந்த சாதத்தை படைக்கிறது சனி பகவானுடைய ஆதிக்கத்தில் இருந்து நிவாரணம் பெறுவதற்கான வழி அப்படின்னு கூட சொல்லலாம். காகத்துக்கு உணவு வைக்கும்போது குளிக்காமல் கண்டிப்பாக வைக்கவே கூடாதுங்க. இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. என்ன அப்படின்னா, தினமும் காகத்துக்கு நம்ம சாப்பாடு வைக்கிறோம், ஓகே. ஆனால் அந்த சா அந்த சாப்பாடை நம்ம தூங்கி எந்திரிச்சு சாப்பாடு செஞ்சுட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி வைக்கிறோம். ஆனால் குளிச்சு முடிச்சுட்டு மனசில் ஒரு ஒரு நல்ல ஒரு எண்ணத்தோட அந்த காகத்துக்கு போய் சாப்பாடு வைக்கிறோம், நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டே செய்கிறோம் அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நமக்கு நடக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குறிப்பிட்டு காகத்துக்கு எக்காரணம் கொண்டும் அசைவ உணவுகள் அப்படின்னு, அதாவது இந்த மாமிசம் அது போன்ற கறி இது போன்ற எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. பழைய உணவை கண்டிப்பாக வைக்கக்கூடாது. பிஸ்கெட், கரகரப்பு கரகரப்பான காரம், இனிப்பு இவையெல்லாம் கூட வைக்கலாம். பிஸ்கட் நிறைய பேர் வைக்கிறது, ரொட்டி துண்டு வைக்கிறது இதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் வைக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் பழைய சாதமோ அல்லது இந்த மாதிரி அசைவ சாதமோ நம்ம வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். அசைவம் என்பது காகங்கள் சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான். ஆனால் அது தானாக சாப்பிடும்போது பிரச்சனை கிடையாது, நாம் வந்து வைக்கக்கூடாது.
காக்கையை வழிபடுவதால் சனி பகவான், யமன் மற்றும் நம்மளுடைய முன்னோர்கள் இவர்கள் எல்லாமே மகிழ்ச்சியும் திருப்தியும் அடைவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காகத்துக்கு உணவு வைக்கிறதால புத்திர பாக்கியம் கண்டிப்பாக நமக்கு கிடைக்குமா. நிறைய பேர் இன்னைக்கு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு கவலைப்படுறவங்க இது போல் காகங்களுக்கு சாதம் வைக்கும்போது தீராத கஷ்டங்கள் கூட அவர்களுக்கு தீர்ந்து போகும் என்று சொல்லப்படுது. அதனால் நாம் இது மாதிரி வைக்கலாம். சரி, மேலும் நமக்கு இதனால் என்ன பலன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீராத கடன். நிறைய பேர் கடன் தொல்லையில் மாட்டிக்கிட்டு அந்த கடனை என்னால் எப்படி அடைக்கிறதுனே வழி தெரியல அப்படின்னு முழிக்கிறவங்க கூட இருக்காங்க. அப்படி இருக்கிறவங்க, தீராத கடன் பிரச்சனை இருக்கிறவங்க கூட இது போன்ற காகங்களுக்கு உணவு வைக்கலாம். நம்மளுடைய முன்னோர்கள் நேரடியாக வராமல் காகம் உருவத்தில் வந்து நமக்கு ஆசி வழங்குவதாகவும் ஒரு ஐதீகம் இருக்குது. சனி பகவானும் யமனும் சகோதரர்கள். காகத்துக்கு உணவு நாம கொடுக்கறதால இருவரும் திருப்தி அடைவாங்க என்று கூட சொல்லலாம். விருந்தினர் வருவதையும் நல்ல செய்திகள் வரப்ப வரப்போவதையும் முன்கூட்டியே நமக்கு இந்த காகம் கரைந்து குரல் கொடுக்கறதால நம்மளால் அறிய முடியும். காலையிலேயே நம்ம காக்காவுக்கு இப்படி சாதம் கேட்டுச்சு அப்படின்னா நினைத்த காரியங்கள் நமக்கு நடக்கும் அப்படின்னு தான் அர்த்தப்படுது. காகம் நாம் சா நாம் கொண்டு போய் சாதம் வைக்கிறோம், ஆனால் தானாகவே அந்த காகமே நம்மக்கிட்ட கேட்டு இந்த சாதத்தை வாங்கும்போது அதுவும் மிகப்பெரிய ஒரு நன்மை அப்படின்னே சொல்லலாம். அதே போல் வாசலை நோக்கி கா கத்திக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா அது மிகவும் நல்ல பலன் கிடைக்க போகிறது என்று நமக்கு அர்த்தப்படுது. காகத்துக்கு தினசரி உணவு வைத்தால் அது தினமும் குறிப்பிட்ட அந்த நேரத்துக்கு வந்து நம்மக்கிட்ட அந்த சாப்பாடை கேட்கும். அதே போல் தினமும் காகத்துக்கு உணவு வைத்தால் மறைந்த முன்னோர்களுடைய ஆசியும் சனி பகவானுடைய அருளும் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால் இப்படி காகத்துக்கு உணவு வைக்கிறதால பல நன்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, குறிப்பாக அமாவாசையில் ஏன் உணவு வைக்க சொல்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது நிறைய பேருக்கு இருக்க சந்தேகம் என்ன அப்படின்னா, அமாவாசையில் மட்டும்தான் உணவு வைக்கணும் அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. அமாவாசையிலையும் உணவு வைக்கலாம், சனிக்கிழமைகள்லேயும் உணவு வைக்கலாம், பொதுவாகவே எல்லா நாட்கள்லையும் வைக்கலாம். அமாவாசை வைக்கும் போது கூடுதல் பலன் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இது மட்டும் இல்லாமல் இந்த காகத்துக்கு நாம் இட இடக்கூடிய சாப்பாடானது தானமாகத்தான் கருத்தில் எடுக்கப்படுது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பறவைகளுக்கு வைப்பது தானத்தில் சேராது. குறிப்பாக நம்ம வீட்டில் நம்ம வளர்க்கக்கூடிய பறவைகளுக்கு, நம்ம நாய்க்குட்டி பூனைக்குட்டியெல்லாம் வளர்ப்போம், ஆனால் அதெல்லாம் தானத்தில் சேராதான். நமக்கு சம்பந்தம் இல்லாத ஏதோ ஒரு ஜீவராசிகள் அல்லது யாரோ ஒரு மனிதர்கள் வந்து அவர்களுக்கு நாம் உணவு கொடுத்தோம் அப்படின்னா தான் அதுதான் தானமாக கருதப்படுது. அந்த அடிப்படையில் தான் காகம் யாருக்கும் சொந்தமானது கிடையாது. அதனால் இந்த காகத்துக்கு உணவு வைக்கிறது முற்றிலும் அது தானமாக கருதப்படுது. அதனால் நமக்கு மிகவும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். அவர்களுடைய பித்ருக்களை நாம் நாம் காகமாக நினைத்து வந்தாங்க அப்படின்னா காகத்துக்கு உணவு வைத்து சாப்பிட்டுட்டு நம்ம முன்னோருடைய முன்னோர் சாப்பிட்டாங்க அப்படின்னு மனதில் நம்பிக்கை வளர்த்துக்கலாம். இத்தனை நாம் வருடங்களாக கடைபிடித்து வருகிறோம். காகமானது எந்த உணவை உண்டாலும் எளிதாக செரிமானம் ஆகிவிடும். இதே போல் பசுவுக்கு கெட்டுப்போன உணவை வைத்தா கூட அதுக்கு ஒன்றும் ஆகாது. காகம் மட்டும்தான் உண்ணாமல் தன்னுடைய குஞ்சுகளுடன் உணவை உண்ணும். நூறு மனிதர்களுக்கு சாப்பாடு போடுறதுக்கு எல்லார்கிட்டையும் பொருளாதாரம் இருக்காது. ஆனால் காகத்துக்கு உணவளிக்க முடியும். அதனால தான் நாம் முன்னோர்கள் தினமும் இந்த காகத்திற்கு உணவு வச்சு வழக்கத்தில் கடைபிடிச்சிருக்காங்க. அதே போல் நூறு பேருக்கு கொடுத்த ஒரு நன்மையும் நமக்கு கிடைக்கும். இப்படி காகத்துக்கு உணவு வைக்கிறதுல இவ்வளவு விஷயம் இருக்கா, அதை நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரை பதிவிட்டுட்டு நீங்கள் urchagam டிவியை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.